Mister perfect men wellness திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகினம், சுகர் பலகினம், இனி கவலை வேண்டாம். உலகில் முதல் முறையாக 26க்கும் மேற்பட்ட மூலிகை பொருட்கள் மிக நேர்த்தியாக பயன்படுத்தி ஹலாலான முறையில் தயாரிக்கப்பட்ட இயற்கை வயாகரா. 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
delhi யில் ஆட்சியை பிடிக்கிறது பாஜக. இப்படி இவங்க ஆட்சியை பிடிக்கிறதுக்கு பின்னாடி பல ஆணையங்களுடைய தொடர்பு இவங்க இதுல இருக்குது. பல வகையான தில்லுமுள்ளுகள் செஞ்சுதான் இது மாதிரியான வெற்றிகள் அடைகிறாங்கன்னு சொல்லி rahul காந்தி இப்போ முக்கியமான ஆதாரங்களை வெளியிட்டிருக்காரு. அதுல ரெண்டு ஆதாரம் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். நேத்து சாயந்தரம் கெஜ்ரிவாலுடைய வீடை போய் லஞ்ச ஒழிப்புத்துறை முற்றுகையிட்டதுன்னு சொல்லி பல்வேறு கட்ட தில்லுமுள்ளுகள் இப்ப வெளியில வந்திருக்குது. இப்போ இன்னைக்கு காலையில delhi யில நடந்த சட்டமன்ற தேர்தலுடைய அந்த ரிசல்ட் இன்னைக்கு வெளியில வந்திருக்குது. ரிசல்ட் ஆரம்பத்தில் நம்ம பார்த்தோம்னா கருத்து கணிப்பு, தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு எல்லாமே மக்கள்கிட்ட கேட்ட கருத்து கணிப்புல ஆம் ஆத்மி தான் மூன்றாம் முறை ஆட்சி பிடிப்பாங்க, கெஜ்ரிவால் தான் முதலமைச்சர் ஆவார்னு சொல்லி பல கருத்து கணிப்புகள் சொல்லப்பட்டது. ஆனா இன்னைக்கு காலையில ரிசல்ட் நம்ம பார்த்தோம்னா காலையில 8:30 மணி நிலவரப்படி பாஜக 18 இடங்கள்லையும் ஆம் ஆத்மி 17 இடங்கள்லையும் முன்னிலை, காங்கிரஸ் ஒரு இடங்களில் முன்னிலை அப்படின்னு வந்தது. delhi யை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமா 70 தொகுதிகள், இதுல 36 தொகுதிகள் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க பெரும்பான்மை ஆட்சியை பிடிச்சிடலாம். அப்ப காலையில் 8:30 மணிக்கு பாஜக 18, ஆம் ஆத்மி 17ன்னு இருந்தது. அதுக்கு பிறகு 9 மணிக்கு மேல பாஜக 42 இடங்களில் முன்னிலை, ஆம் ஆத்மி 25 இடங்களில் முன்னிலை அப்படின்னு இருந்தது. அப்புறம் இப்போ இந்த வீடியோ ஆரம்பிக்கக்கூடிய இந்த ஒரு 12 மணி டைம்ல, மதியம் 12 மணி டைம்ல பாஜக 46 இடங்களில் முன்னிலை, ஆம் ஆத்மி 24 இடங்களில் மட்டுமே முன்னிலை, காங்கிரஸ் ஒரு இடங்களில் கூட முன்னிலை கிடையாது அப்படிங்கிற தரவுகள் இப்போ வெளியில வந்திருக்குது. இப்போ இதுல பல்வேறு வகையான சந்தேகங்கள் இங்க நிறைய பேருக்கு வருது இல்லையா? அதுல முக்கியமான சந்தேகம் என்னன்னா, கெஜ்ரிவாலே இங்க வெற்றி அடைவாரா அப்படிங்கறத இங்க பெரிய ஒரு கேள்விக்குறியாக மாறி இருக்குது. ஆம் ஆத்மியோட முதலமைச்சர் கெஜ்ரிவால் ஆம் ஆத்மியோட முதலமைச்சர் வேட்பாளர் இருக்காரு. இப்போ தற்காலிகமா அங்க ஆம் ஆத்மியோட முதலமைச்சரா இருக்கக்கூடிய அதிஷி அவங்களுமே பெரிய அளவுல பின்னடைவுல இருந்துகிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி அங்க துணை முதலமைச்சர் பொறுப்புல இருந்த மணிஷ் சிசோடியா, இவங்க எல்லாம் இந்த delhi யில முக்கியமான நட்சத்திர வேட்பாளர்கள், delhi மக்கள் பெரிய அளவுல ரசிக்கப்பட்ட மக்கள், அந்த மக்களுக்காக பல சேவைகளுமே செஞ்சவங்க. இப்பேற்பட்ட நபர்களே அங்க தோல்வியை தழுவி போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போதுதான் இதுல எப்பேற்பட்ட தில்லுமுள்ளுகள் நடந்திருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி பாஜக ஆம் ஆத்மின்னு ஒரு கட்சியோட அடையாளத்தை அழிக்கணும்னு சொல்லி இதுக்கு முன்னாடி அவங்க என்னென்ன ரெய்டுகள் நடத்தினாங்க, எப்பேற்பட்ட பேரங்கள் நடத்தினாங்கன்றது நமக்கு தெரியும். அப்ப இந்த இடத்துல கரெக்டா அந்த தலைவர்கள் எல்லாம் தோற்கடிக்கக்கூடிய விதத்துல இந்த கட்சி ஒண்ணுமே இல்லப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய விதத்துல தான் இங்க எல்லாமே காய் நகர்த்தப்படுது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. இப்ப நிலவரப்படி அந்த காலையில இருந்தே கெஜ்ரிவாலுடைய வெற்றி நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் கெஜ்ரிவால் நியூ delhi யில போட்டிடுறாரு. கெஜ்ரிவால் வந்து ஒரு 1000 ஓட்டுகள் வித்தியாசத்துல மட்டுமே அவருடைய வெற்றி தோல்வி போயிட்டே இருக்குது. காலையில 1000 ஓட்டுகள் பின்னடைவுன்னு வந்தது. அதுக்கப்புறம் 10 மணிக்கு மேல 1000 ஓட்டுகள் முன்னிலை அப்படின்னு வந்தது. இப்போ தற்சமய செய்திப்படி 1000 ஓட்டுகள் பின்னடைவு கெஜ்ரிவால் அப்படின்ற ஒரு செய்தி வந்திருக்குது.
இப்ப கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் அவர் அரசியல்ல என்ட்ரான காலத்துல இருந்தே பெரிய அளவுல அவங்க delhi யில மக்களோட மத்தியில ஒரு செல்வாக்கு இருந்தது. 2013 அவர் நியூ delhi யில போட்டியிடும் போது அன்னைக்கு காங்கிரஸோடைய முதலமைச்சர் வேட்பாளராக இருந்த ஷீலா தீட்சித்தை எதிர்த்து ஒரு புதுசா ஒரு கட்சியை தொடங்கி போட்டிடுறாரு. அன்னைக்கு கெஜ்ரிவால் கிட்டத்தட்ட 25,000 ஓட்டுகள் வித்தியாசத்துல வெற்றி அடைகிறாரு. அதுக்கப்புறம் 2015 அடுத்த தேர்தல் வருது. அந்த 2015 பிஜேபி சார்பில் நுபுர் சர்மாவை உள்ள இறக்குறாங்க. நுபுர் சர்மா நபிகள் நாயகத்தை பத்தி ஒரு டிவி விவாதத்துல தரைக்குறைவா பேசின ஒரு விஷத்தனமான சங்கி. அந்த நுபுர் சர்மாவை பிஜேபி இறக்குறாங்க. காங்கிரஸ் சார்பிலையுமே ஒரு வலுவான வேட்பாளர் இறக்குறாங்க. ஆனா அந்த தேர்தலுமே 2015 கெஜ்ரிவால் 32,000 ஓட்டுகள் வித்தியாசத்துல ஜெயிச்சாரு. கெஜ்ரிவால் கிட்ட யாருமே என்ட்ராவே முடியல. அதுக்கப்புறம் 2020ங்கிறது இவங்க இந்த ஊழல் குற்றச்சாட்டுலாம் சொன்னாங்க இல்லையா, அதுக்கப்புறம் தான் அந்த தேர்தலே வருது. 2020 தேர்தலில் கெஜ்ரிவால் இதே நியூ delhi யில 21,000 வாக்குகள் வித்தியாசத்துல. ஆக மொத்தத்துல கெஜ்ரிவாலோட வெற்றின்றது அங்க கிட்ட யாருமே நெருங்க முடியாத அளவுல தான் தொடர்ந்து அவரோட வெற்றிகள் இருந்தது. ஆனா இந்த தேர்தலில் கெஜ்ரிவால் 1000 ஓட்டுகள் பின்னடைவு, 1000 ஓட்டுகள் மட்டுமே முன்னிலை சொல்லி மாறி மாறி வரும்போது இங்க ஆம் ஆத்மி ஒட்டுமொத்தமா கட்ட கட்டிட்டு இருக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் மக்கள் மத்தியில எழுந்துட்டு இருக்குது. அதே மாதிரி இப்போ ஆம் ஆத்மியோட முதலமைச்சராக இருக்கக்கூடிய அதிஷி, அங்க இதுக்கு முன்னாடி கல்வித்துறை அமைச்சராக இருந்தாங்க, இப்போ அங்க முதலமைச்சராக இருக்கிறாங்க. இந்த அதிஷி காலையில இருந்தே உங்களோட பின்னடைவு ஒரு 1000 ஓட்டு பின்னடைவு, 1500 ஓட்டு பின்னடைவுன்னு சொல்லி வந்துட்டு இருக்குது. இதுல பெரிய வைத்தறிச்சல் என்னன்னா, அதிஷி யார்கிட்ட பின்னடைவுல இருக்கிறாங்கன்னா ரமேஷ் பிதுரியை நோக்கி பின்னடைவுல இருக்கிறாங்க. அதிஷி எதிராக ரமேஷ் பிதுரி போட்டிடுறாரு. ரமேஷ் பிதுரி வாயத்தோர்ந்தாலே காவாதான். ஒரு பாஜக எம்பியா இருக்கக்கூடிய நபர் இப்போ இந்த எம்எல்ஏ தேர்தலில் போட்டிடுறாரு. அவர் நாடாளுமன்றத்தில் எவ்வளவு கொச்சையான வார்த்தைகள் பேசுறாரு நம்ம பார்த்திருப்போம். எதிரில் இருந்த ஒரு இஸ்லாமிய நாடாளுமன்ற ஒரு உறுப்பினரை பார்த்து அவரை பார்த்து தீவிரவாதின்னு சொல்றது, ஒரு அசிங்கமான வார்த்தைகள் பேசினாரு. இந்த தேர்தலுடைய பிரச்சாரத்துல கூட நான் இந்த தொகுதியில ஜெயிச்சேன்னா பிரியங்கா காந்தியோட கண்ணை மாதிரி இந்த தொகுதியை நான் கொண்டு வந்துருவேன், இந்த சாலைகள்லாம் பிரியங்கா காந்தி கண்ணை மாதிரி பளபளன்னு கொண்டு வந்தேன்னு சொல்லி ஒரு பெண்ணை நோக்கி, ஒரு எம்பியை நோக்கி ஆபாசமான கருத்து பேசின ஒரு நபர். இந்த நபர் அதிஷி. அதிஷி அங்க கல்வி ரீதியா பெரிய அளவுல மக்களுக்கு பணி செஞ்ச ஒரு நபர். அவங்கள எதிர்த்து ஒரு 1000 ஓட்டு முன்னிலை, 1500 ஓட்டு முன்னிலைன்னு வரும்போது தான் இங்க இன்னும் கூடுதலான சந்தேகங்கள் வருது. அதே மாதிரி மணிஷ் சிசோடியா இதுக்கு முன்னாடி ஆம் ஆத்மியோட துணை முதலமைச்சராக இருந்தாரு. delhi யில இவருக்கு மக்கள் மத்தியில பெரிய செல்வாக்கு. 2015 தேர்தல், 2020 தேர்தல் இதெல்லாம் மிகப்பெரிய அளவுல வெற்றியை பதிவு செஞ்சாரு. அவரு துணை முதலமைச்சராக வந்தது பிறகுதான் delhi யில கல்வி நோக்கி பெரிய சீர்திருத்தங்கள் ஏற்பட்டது. இன்னைக்கு நம்ம சொல்லு இப்ப செய்தி பார்ப்போம் இல்லையா, delhi யில வந்து தனியார் பள்ளிகளை விட்டு அரசு பள்ளிகளை நோக்கி மக்கள் படையெடுக்கிறாங்க அப்படின்னு ஒரு செய்தி வருது இல்ல. இதுக்கான இந்த செய்திக்கான காரணமே மணிஷ் சிசோடியா தான். அங்க இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளை அந்த அளவுக்கு மேம்படுத்தின ஒரு நபர். அவர் மேல இல்லாத பொல்லாத ஊழல் குற்றச்சாட்டு சொன்னாங்க. கடைசியில் அவர் சிறைப்படுத்தப்பட்டு நீதிமன்றம் வரைக்கும் போய் இடி, சிபிஐ எவ்வளவு வழக்குகள் போட்டாலும் அவர் மேல எந்த ஒரு குற்றச்சாட்டுமே நிரூபிக்கப்பட முடியல, வெளியில வந்திருக்கிறாரு. ஆனா அப்பேற்பட்ட மக்களால ரசிக்கப்பட்ட, மக்களால பாராட்டு பெற்ற மணிஷ் சிசோடியா இங்க 1000 ஓட்டுகள் பின்னடைவு அப்படின்னு ஒரு கட்டம் வருதுன்னா, அப்ப இங்க ஆம் ஆத்மி அழிக்கிறதுக்காக ஒரு கட்டம் கட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இன்னைக்கு மக்கள் மத்தியில பெரிய அளவுல ஒரு பேசு பொருளா இருக்கு. இந்த நேரத்துல தான் இங்க rahul காந்தி ஒரு முக்கியமான ஆதாரங்களை இப்ப வெளியிட்டு இருக்கிறாரு. தொடர்ந்து தேர்தல் ஆணையம் எது மாதிரியான போக்குல செயல்பட்டு இருக்கு, பல தேர்தலில் எப்பேற்பட்ட தில்லுமுள்ளுகள் நடந்திருக்குன்னு சொல்லி rahul காந்தி ஆதாரம் கூட ஒரு குற்றச்சாட்டை இப்ப வெளியிட்டு இருக்கிறாரு.
நேற்று மாலை மகாராஷ்டிராவில் அங்க இருக்கக்கூடிய சிவசேனா, காங்கிரஸ், அங்க இருக்கக்கூடிய தேசியவாத காங்கிரஸ் இவங்க எல்லாரும் சார்பிலையும் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறாங்க. அதுல தேர்தல் ஆணையம் மேல rahul காந்தி வைக்கக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னா, சமீபத்தில் நடந்த மகாராஷ்டிராவுடைய தேர்தல், அதுல வரலாறு காணாத அளவுக்கு பாஜக அவ்வளவு பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சாங்க. இதுல பல பேருக்குமே சந்தேகம் இருக்கு. அங்க எங்கெல்லாம் சந்தேகம் இருக்கோ அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்கும் போது தேர்தல் ஆணையம் அதை தர மறுத்தாங்க. நீதிமன்றம் போய் வழக்கு போடும் போது நீதிமன்றம் இந்த சிசிடிவி ஃபுட்டேஜை கொடுக்கணும்னு சொல்லி ஆர்டர் கொடுத்தாங்க. உடனே modi யோட அமைச்சரவை சார்பில் ஒரு சட்டமே ஏற்றி அது மாதிரியான சிசிடிவி ஆதாரம்லாம் கொடுக்கணும்னு எந்த அவசியம் இல்லைன்னு சொல்லி அவசர அவசரமா ஒரு சட்டமே கொண்டு வந்தாங்க. அப்ப அந்த மகாராஷ்டிரா தேர்தலை சுத்தி பல சந்தேகங்கள் இங்க எழுந்த நேரத்துல இப்போ நேற்று rahul காந்தி அந்த இடத்துல என்ன ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார் அப்படிங்கும் போது, மகாராஷ்டிரா அந்த ஒட்டுமொத்த வாக்காளர்கள், எல்லா வாக்காளர்களை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த வாக்காளர்கள் 9 கோடியே 54 லட்சம் பேர். இதுதான் உங்களுடைய ஒட்டுமொத்த ஓட் கெப்பாசிட்டி. 9 கோடியே 54 லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறாங்க. ஆனா இப்ப கடந்த மகாராஷ்டிரா தேர்தலில் ஓட்டு போட்ட மக்களோட எண்ணிக்கை 9 கோடியே 7 லட்சம் பேர் வாக்கு செலுத்திருக்கிறாங்க. இது எப்படிங்க சாத்தியம் அப்படின்னு சொல்லி rahul காந்தி ஒரு முக்கியமான பாயிண்ட் அந்த இடத்துல பிடிச்சிருக்கிறாரு. இப்போ ஒவ்வொரு தேர்தல், அது இடைத்தேர்தலோ சட்டமன்ற தேர்தலோ நாடாளுமன்ற தேர்தலோ எந்த தேர்தலாக இருந்தாலும் நம்ம செய்தி அந்த தேர்தல் முடிஞ்சோன்னா என்ன செய்தி பார்ப்போம்? தேர்தல் நல்ல முறையில் முடிந்தது, 63% வாக்குகள் பதிவானது, 70% அதிக எக்ஸ்ட்ரீம் லெவல், அதாவது ஒரு வரலாறு காணாத ஹிஸ்டரி ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கும் போது 70%, 72% நம்ம பார்ப்போம். அதுவே பெரிய ஒரு வரலாறா பார்க்கப்படும். ஆனா பொதுவா எல்லா தேர்தலுமே 60%, 54%, 62% இதை தான் நம்ம பார்ப்போம். ஆனா இங்க மகாராஷ்டிராவில் பாருங்க, 9 கோடியே 54 லட்சம் பேர் வாக்காளர்கள் இருக்காங்க. இதுல 9 கோடியே 7 லட்சம் பேர் வாக்கு செலுத்திருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 95% மேல வாக்கு செலுத்திருக்காங்க. இது எப்படிங்க சாத்தியம்? ஏன் 63%, 70% வாக்கு பதிவாகும் அப்படின்னா, ஒரு சிலருக்கு உடம்பு சரியில்லாம போவோம், வெளியூர் வேலைக்கு போயிருப்பாங்க, வேற எங்கேயாவது போயிருப்பாங்க, அந்த நேரத்துல ஓட்டு போட முடியாம இருக்கலாம், ஒரு சிலருக்கு ஓட்டு போட விருப்பமே இல்லாம இருக்கலாம், இப்படி பல காரணங்கள் இருக்கலாம். ஆனா இந்த இடத்துல 95% மேல வந்து வாக்கு செலுத்திருக்காங்களே, இது எப்படி சாத்தியம்? அப்ப இங்க பல தில்லுமுள்ளுகள் நடந்திருக்குன்னு சொல்லி rahul காந்தி இது ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. இதுக்கு rahul காந்தி ஒரு முக்கியமான ஆதாரத்தையுமே இங்க என்ன காட்டுறாரு அப்படிங்கும் போது, இந்த நடந்து முடிஞ்ச மகாராஷ்டிராவோட சட்டமன்ற தேர்தலில் மட்டுமே 39 லட்சம் வாக்காளர்கள் புதுசா சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. இந்த 39 லட்சம் வாக்காளர்கள் எந்த தொகுதியெல்லாம் சேர்க்கப்பட்டாங்களோ அங்கெல்லாம் பாஜக பெரிய அளவுல வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லி rahul காந்தி அதை ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இதை ஏதோ எடுத்தாங்க கவுத்தோன்ற பேர்லயோ அல்லது தோத்த காண்டில் ஒரு சொல்றாரு அப்படின்னு சொல்லி rahul காந்தி குற்றச்சாட்டு வைக்கல. rahul காந்தி அதுக்கு ஒரு வேலிடான ஆதாரத்தையும் கொடுக்குறாரு. அது என்ன ஆதாரம் அப்படின்னா, 2019 தேர்தல், 2024 தேர்தல், மகாராஷ்டிராவில் நடந்த தேர்தல் 2019, 2024, இந்த இடைப்பட்ட 5 வருஷத்து கேப்ல வந்து புதுசா சேர்க்கப்பட்ட வாக்காளர்கள், மகாராஷ்டிராவில் புதுசா சேர்க்கப்பட்ட வாக்காளர்கள் 32 லட்சம் பேர் புதுசா வாக்காளர்கள் சேர்த்திருக்கிறாங்க அப்படின்ற விவரம் தேர்தல் ஆணையத்தோட பதிவேட்டில் இருக்குது. 2019 2024 வரைக்கும் 5 வருஷம் முழுக்கவே 32 லட்சம் வாக்காளர்கள்லாம் புதுசா சேர்க்கப்பட்டிருக்காங்க. ஆனா நடந்து முடிஞ்ச தேர்தலில் 2024 நாடாளுமன்ற தேர்தல்ல இருந்து இந்த மகாராஷ்டிரா தேர்தல் வரைக்கும் இதுக்கு மத்தியில இருக்கிறது வெறும் 5 மாசம் மட்டும்தான். இந்த 5 மாசத்துல மட்டுமே 39 லட்சம் வாக்காளர்கள் புதுசா சேர்க்கப்பட்டிருக்காங்க.
5 வருஷம் டோட்டல் 2019 2024 வரைக்கும் 5 வருஷமே 32 லட்சம் தான் சேர்க்க முடிஞ்சது. ஆனா 5 மாசத்துல 39 லட்சம் பேர் எங்க இருந்து முளைச்சிக்கிட்டு உங்களுக்கு புதுசா சேர்க்க முடிஞ்சது? இது எப்படி சாத்தியம்? அப்ப இந்த 39 லட்சம் பேர் உள்ள சேர்க்கறது மூலியமா பாஜகவுடைய வெற்றியை ஏதோ ஒரு வகையில தில்லுமுள்ளு செஞ்சு அவங்க பதிவு செய்யறாங்க அப்படின்னு சொல்லி rahul காந்தி எல்லாமே ஆதாரங்களோட இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. அதே மாதிரி rahul காந்தி சொல்லக்கூடிய இன்னொரு காரணம் என்னன்னா, இது ஒன் சைடு தான், இதோட இன்னொரு பாகமும் இருக்கு. எப்படி புதுசு புதுசா 39 லட்சம் வாக்காளர்கள் உள்ள சேர்க்கப்பட்டாங்களோ அதே மாதிரி பழைய வாக்காளர்கள் எங்கெல்லாம் பாஜக ஜெயிக்காதுன்னு உங்களுக்கு தெரியுமோ அங்கிருந்து பல வாக்காளரோட பேர் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டுருச்சு. இது ஒரு பக்கம் ஒரு தனி கதை சொல்லி rahul காந்தி ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு சொல்றாரு. இதுல அந்த 39 லட்சம் வாக்காளர்கள் அப்படிங்கிறது இது ஒரு சாதாரண கணக்கெல்லாம் கடந்து போகக்கூடிய விஷயம் இல்லை. ஏன்னா இமாச்சல் பிரதேசம் மாதிரியான ஒரு மாநிலம், அந்த மாநிலத்தோட ஒட்டுமொத்த வாக்காளர்களே 39 லட்சம் தான். அப்போ ஒரு மாநிலத்தோடைய அளவுக்கு இங்க உள்ள சேர்க்கப்பட்டிருக்குன்னா எப்பேற்பட்ட தில்லுமுள்ளுகள் இருக்கு. அப்ப நேர்மையா இங்க தேர்தல் நடந்தா, ஒவ்வொரு மாநிலத்திலும் நேர்மையா தேர்தல் நடந்தா எங்கேயுமே பாஜக ஜெயிச்சிருக்க வாய்ப்பு இல்லை. இப்படி எல்லாமே முறைகேடு நடந்திருக்கால பாஜகவோட வெற்றி எங்கேயுமே செல்லாது அப்படிங்கிற வகையில rahul காந்தி ஒரு முக்கியமான குற்றச்சாட்டையுமே சொல்லியிருக்கிறாரு. இதனால தேர்தல் ஆணையத்தில் நாங்க தொடர்ந்து அங்க இறுதி வாக்காளர் பட்டியல் நீங்க அங்க ஃபைனல் பண்ணிருப்பீங்களே, அந்த இறுதி வாக்காளர் பட்டியலை எங்களுக்கு நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி rahul காந்தி ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டு இந்த அளவுக்கு ஜனநாயகத்தை எவ்வளவு நாசப்படுத்த முடியுமோ அவ்வளவு நாசமான பாதைக்கு இவங்க கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதை சட்ட ரீதியா கண்டிப்பா எதிர்கொள்ள வேண்டியது ரொம்பவே முக்கியம் சொல்லி rahul காந்தி ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு சொல்றாரு. இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல தான் அரவிந்த் கெஜ்ரிவாலோட வீட்டுக்கு லஞ்ச ஒழிப்பு போலீசார் ஒரு அதிரடியான ஒரு ஆக்ஷன்ல போய் இறங்குறாங்க. என்னன்னா, arvind kejriwal வந்து நேத்து ஒரு ட்வீட் ஒன்று போடுறாங்க ஆம் ஆத்மி கட்சி சார்பில். நாளைக்கு 8ஆம் தேதி, இன்னைக்கு தேர்தல் ரிசல்ட் வெளியிட போது 7ஆம் தேதி அவங்க ஒரு ட்வீட் ஒன்று போடுறாங்க. பாஜக சார்பில் இருந்து தொடர்ந்து பேரங்கள் நடந்துட்டு இருக்கு, எங்க கட்சியை சேர்ந்த எம்எல்ஏ வேட்பாளர்களுக்கு பேரம் பேசப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த எந்த நம்பர்ல இருந்து போன் வந்ததோ அந்த போன் நம்பரோட ஸ்கிரீன்ஷாட்டை போட்டு இந்த நம்பர்ல இருந்து போன் வருது, இது மாதிரி 16 வேட்பாளர்களுக்கு போன் வந்திருக்குது, ஒவ்வொரு வேட்பாளர்கள்ட்டையும் நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா பிஜேபியில் வந்து ஜாயின் பண்ணிருங்க, உங்களுக்கு நாங்க 15 கோடி ரூபா வரைக்கும் நாங்க உங்களுக்கு தருவோம் அப்படின்னு சொல்லி இது மாதிரி பேரம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி ஆம் ஆத்மி சார்பில் ஒரு குற்றச்சாட்டு ஒன்று சொல்றாங்க. இவங்க போன் நம்பர் ஆதாரத்தோட தான் அந்த குற்றச்சாட்டு சொல்றாங்க. உடனே லஞ்ச ஒழிப்பு போலீசார் வந்து உடனே போய் கெஜ்ரிவால் வீட்டை போய் முற்றுகையிடுறாங்க. உடனே அந்த ட்வீட் போட்ட கொஞ்ச நேரம் கூட ஆகல, உடனே கெஜ்ரிவாலோட வீட்டை போய் முற்றுகையிட்டு இப்படிலாம் செய்தி போட்டிருக்கீங்களே, இதுக்கு என்ன எவிடன்ஸ், இது எங்க காட்டுங்க, யார் உங்களுக்கு ஃபோன் பண்ணா அப்படின்னு சொல்லி அந்த கெஜ்ரிவால் வீட்டையே ஒரு பரபரப்பு, கொஞ்ச நேரத்துல பரபரப்பை ஏற்படுத்தி கெஜ்ரிவாலை ஒரு மாதிரி லாக் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல மறுநாள் ரிசல்ட் வெளியில வருது. அவர் அங்க அரசியல் தலைவர் முக்கியமான களத்துல நிக்கணும், அவரை லாக் பண்ற மாதிரியான இப்பேற்பட்ட வேலைகளை ஈடுபடுறாங்க. ஆனா இதே நடைமுறை இதே ஆக்ஷன் அங்க modi பேர்ல எடுத்தாங்கன்னா அதுதான் சான்ஸே இல்லை. நாடாளுமன்ற தேர்தல் டைம்ல modi க்கே ஒரு கட்டத்துல அவருக்கு பயம் வந்துருச்சு, நம்ம தோத்துருவோமோ, மெஜாரிட்டி வாங்க மாட்டோமோ அப்படிங்கிற பயம் modi முகத்துல பெரிய அளவுல தாண்டவமாடுச்சு. அப்போ modi ஒரு வார்த்தை ஒண்ணு சொன்னாரு, இந்த மாதிரி காங்கிரஸுக்கு வந்து அதானியோடைய குடோன்ல இருந்தோம், அம்பானியோட குடோன்ல இருந்தோம் பல லாரிகள் வழியா பணங்கள் உள்ள கொண்டு போயிட்டு இருக்குது. தேர்தல் செலவு பண்றதுக்காக அதானியோட வீட்டுல இருந்தோம், அம்பானியோட வீட்டுல இருந்தோம் லாரி லாரியா பணங்கள் கைமாறப்படுதுன்னு சொல்லி modi யுமே இதே ஒரு குற்றச்சாட்டு சொன்னாரு. அப்ப அன்னைக்கு modi மேல இந்த மாதிரி லஞ்ச ஒழிப்புத்துறையோ இந்த லஞ்ச ஒழிப்பு காவல்துறையோ அன்னைக்கு எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கல. அப்படி ஒண்ணு நடந்ததே தெரியாத அளவுக்கு கோமா ஸ்டேஜ்ல உட்கார்ந்து இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு கெஜ்ரிவால் ஆதாரத்தோட எந்த நம்பர்ல இருந்து போன் வந்துச்சு, என்ன பேசுறாங்கன்றது ஆதாரத்தோட சொல்லியும் கெஜ்ரிவாலை ஒட்டு மொத்தமா லாக் பண்ணக்கூடிய விதத்துல இப்ப ஏற்பட்ட காரியத்தில் ஈடுபடும் போது அப்ப இங்க இருக்கக்கூடிய எல்லா வகையான புலனாய்வு அமைப்புகள், இங்க இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் மாதிரியான அமைப்புகள், காவல்துறை, இது எல்லாத்தையுமே ஒட்டுமொத்தமா கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டு பாஜக எப்பேற்பட்ட ஒரு காட்டாட்சிங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. முழு சர்வாதிக பாதையில நாங்க மட்டும்தான் ஆட்சியில இருக்கணும், ஒரே நாடு ஒரே கட்சி அப்படிங்கிற பாதையில நோக்கி போயிட்டு இருக்காங்க. அதனாலதான் பல மாநிலங்கள்ல அங்க பதிவேட்டிலே வர முடியாத அளவுக்கு பெரிய அளவுல ஓட்டு பதிவாகுது. அந்த இடங்கள்லாம் பாஜகவால மட்டுமே வெற்றி பெற முடியுது அப்படின்னு சொல்லி இந்த இவிஎம் மிஷின் மேல மக்கள் மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சு இதை கண்டிப்பா இதுக்கு ஒரு தீர்வு கொண்டு வரணும், ஜனநாயக ரீதியா இங்க தேர்தல் நடத்தப்பட்டு ஜனநாயக ரீதியா இந்தியா பாதுகாக்கப்படணும்னு சொல்லி இன்னைக்கு நாடு முழுக்க ஒரு மிகப்பெரிய குரல் வலுத்திருக்குது. ஓகே, இப்ப நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய இந்த delhi தேர்தலை பத்தியும் இதுக்கு முன்னாடி பாஜக மகாராஷ்டிராவில் வெற்றி பெற்றதை பத்தியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.